வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். அருளாசான் அருள் தந்தை வேதாத்திரி மகரிஷி அவர்களும் இறைநிலையும் என்னுள் சுக்குமமாக எழுந்தருளி 9/6/2024 ஞாயிற்றுக்கிழமை இன்றைய நாள்காட்டி வரிகளுக்கான கவிவரிகளையும் அதற்கான விளக்கத்தையும் சிறப்பிக்க வேண்டுமாய் சங்கல்பம் மேற்கொள்கிறேன். அனைவரையும் பணிவோடு முதற்கண் வணங்கி ஆரம்பிக்கலாம் என்றிருக்கிறேன். அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். வாழ்க வளமுடன். சாமிஜியினுடைய இன்றைய நாள்காட்டி வரிகள்: அறிவாளிகள் மதிக்கப்பட வேண்டியவர்கள், ஞானியர்கள் துதிக்கப்பட வேண்டியவர்கள் என்று சாமிஜி நமக்கு இந்த நாட்காட்டி வரிகள் கொடுத்திருக்காங்க. இதற்கான கவிதை வரிகள்: புத்தர் என்ற பெரியாரும் இயேசுநாதர், பொதுநோக்கில் கவிபுனைந்த திருவள்ளுவர், உத்தமராம் நபிகள் என்னும் உயர்ந்த ஞானி, உண்மைக்கு உயிரளித்த சாக்ரடீஸ், நித்தியமாம் நிலையறிந்த ஞானியர்கள் நிலவுலக மக்களுக்கு எடுத்துச் சொன்ன அத்தனையும் இணைந்து ஒரே கருத்தாய் இருக்க காண்போம் என்று சாமிஜி நமக்கு இந்த கவிதை வரிகள் கொடுத்திருக்கிறாங்க. நாம் புரிந்து கொள்ள வேண்டியது என்ன? ஒரு 2000 ஆண்டுகள்னு எடுத்துக்கொண்டோம் என்று சொல்லி சொன்னால், தொன்று தொட்டு ஞானிகள் எல்லாம் அந்தந்த காலகட்டங்களில் தோன்றி இருக்கிறாங்க. அந்த ஞானிகளுடைய அந்த கருத்துக்கள் அந்த காலகட்டங்களில் முரண்பாடாக இருந்தால் கூட அதையும் ஏற்றுக்கொண்டு அதை உள்வாங்கி அதை ஃபாலோ செய்து தொடர்ந்து வந்த அந்த அறிஞர்கள், வழிவழியாக வந்த அந்த அறிஞர்கள் மூலமாக 2000 ஆண்டுகளுக்கு முன்பு இருந்த அந்த கருத்துக்கள், அந்த இன்ட்யூஷனாக உணர்ந்த ஞானிகளுடைய அந்த கருத்துக்கள் இன்று வரை தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கு. அப்போ வரிகள் என்ன சொல்லுது? அறிவாளிகள் மதிக்கப்பட வேண்டியவர்கள், ஞானியர்கள் துதிக்கப்பட வேண்டியவர்கள். இந்த பாடல் வரிகளில் உள்ள அந்த ஞானிகளையும் அதனுடைய கருத்துக்களை இன்று வரை சிறப்பாக சேர்த்து சேர்த்து கொண்டிருக்கக்கூடிய அறிவாளிகளையும் நாம் பார்ப்போங்க. என்ன சொல்கிறாங்க சாமிஜி? புத்தன் என்ற பெரியாரும். புத்தர் அரச குலத்தில் தோன்றாரு. அவருடைய அந்த ஜாதக குறிப்பை பார்த்த, அந்த பிறந்த நேரத்தை பார்த்த அஸ்ட்ராலஜர் என்ன சொல்கிறாருன்னா, இவர் அரசாள மாட்டார், இவர் ஞானம் பெற்று இந்த உலகத்துக்கு சிறந்த தத்துவங்களை கொடுப்பார் என்று சொல்லியிருந்தார் அந்த அஸ்ட்ராலஜர். அந்த புறத்திலேயே சுகபோகமாக மன்னர் அவரை வளர்க்குறாரு. அந்த சீராட்டி பாராட்டி வளர்ந்து வளர்ந்து வரக்கூடிய அந்த புத்தர் ஒரு காலகட்டத்தில் அரச பொறுப்பை ஏற்றுக்கொள்ளு என்று சொல்லி தந்தை சொல்லும்போது, நான் என்ன ஏதுங்கிறது தெரியாது, அப்படி இருக்க நான் எப்படி ஏற்றுக்க முடியும்?
அப்போது மந்திரிகளோட நகர்வலம் வர்றாங்க. அங்கே நோய்வாய்ப்பட்ட ஒருத்தரை பார்க்குறாரு. அதே போல் மரண வீட்டை கவனிக்கிறாங்க. ஒரு முதிய ஒரு வயசானவரை பார்க்குறாங்க. அப்போது அவர்கிட்ட கேட்குறாங்க, நோய், முதுமை, மரணம் ஏன் ஏற்படுது என்று. அப்போது அரசர்கிட்ட எல்லா மந்திரிகளும் வந்து சொல்கிறாங்க, இது போல கேட்குறாரு என்று சொல்லி சொல்லும் பொழுது அவர் ஒரு இரவு தன்னுடைய குடும்பத்தை, அரச சுகபோகங்களை எல்லாத்தையும் துறந்து அவர் வந்து துறவரம் பூண்டு ஞானியாக அவர் இருந்தார். இப்போ இன்றைக்கு புத்தருடைய ஆராய்ச்சி நெறியான தம்மபோதம் தோன்றியது. இயேசுநாதர் ஒரு மலை பிரதேசத்தில் தோன்றியவர், பைபிள் தோன்றியது. திருவள்ளுவர் 1330 குறள், 133 அதிகாரம், 1.75 அடியில் ஒரு குறள். தொடர்ந்து இன்று வரை அந்த குறளுடைய விளக்கங்கள் எல்லாம் தொடர்ந்து வந்து கொண்டிருக்கு என்று சொல்லி சொன்ன அந்த ஞானியினுடைய அந்த ஃபாலோயர்ஸ் தொடர்ந்து இருந்து கொண்டே இருந்ததுனால அறிஞர்கள் இன்று வரை வந்து கொண்டிருக்கு. நபிகள் பாலைவனத்தில் அவர் பிறந்திருந்தாலும் குரான் தோன்றியது. சாக்ரடீஸ் உண்மை மட்டுமே அவர் இளைஞர்களுக்கு இறை உண்மையை அப்படியே போதிச்சுட்டு இருக்காங்க. அன்றைக்கு இருக்கக்கூடிய ஆட்சியாளர்களுக்கும் அந்த கருத்துக்கும் முரண்பாடு இருந்ததுனால நீங்கள் இளைஞர்களை மக்களெல்லாம் இந்த போதனைகளை கூறி அவங்களுக்கு பாதிப்பை ஏற்படுத்துறீங்க, இதோடு நிறுத்திக்கோங்க என்று சொல்லி சொல்லும் பொழுது ஒரு புரோனியங்கிற விஷத்தை குடித்து தன்னை மறு இறப்புக்கு உள்ளாக்கிக்கிறார ஒழிய அதிலிருந்து அவர் வெளியே வர முடியாது. நான் இந்த இறை உண்மையை போதித்து கொண்டுதான் இருப்பேங்கிறார். அவருடைய அந்த கருத்துக்கள் இன்று வரை மக்களிடம் பரவி இருக்கு. அதே போல வேதாத்திரியம், வேதாத்திரி மகரிஷியினுடைய வேதாத்திரிய கருத்துக்கள் இன்று உலகம் முழுவதும் பள்ளி கல்லூரிகள்லையும் அதே போல் அறிவு திருக்கோயில் மூலமாக எல்லா மக்களுக்கும் சிறப்பாக சென்று சேர்வதற்கு மூல காரணம் பத்மஸ்ரீ எஸ்கேஎம் ஐயா ஒன்று. அவங்க பொறுப்பெடுத்ததுக்கு பிறகு இதை விரிவாக நிறைய துணைத் தலைவர்களை ஏற்படுத்தி அவ்வவர்களுக்கு ஒரு பொறுப்புகளை கொடுத்து சிறப்பாக இன்றைக்கு வேதாத்திரியும் உலகம் முழுவதும் சென்று சேர்வதற்கும் தொண்டாற்றக்கூடிய ஆசிரியர்களையும் உருவாக்குவதற்கும் பலவிதமான ஒரு பிரிவுகளை ஏற்படுத்தி ஸ்மார்ட்னா எம்கேடி ஐயா, விரிவாக்க இயக்கம் என்று சொல்லி சொன்னால் உழவன் தங்கவேல் ஐயா, விசன்வார் விஸ்டம் என்று சொல்லி சொல்லும் பொழுது அங்கே டாக்டர் பெருமாள் ஐயா, அதே பள்ளி கல்லூரிகளெல்லாம் அந்த பயிற்சிகள் சிறப்பாக சென்றுவதற்கு ப்ரொஃபஸர் பெருமாள் ஐயா, தொடர்ந்து அந்த பிரைட் ட்ரஸ்ட் அதற்கு லட்சுமண ஐயா, இப்படி எண்ணற்ற அறிவாளிகளை அந்தந்த துறைகளில் அமர்த்தி இன்றைக்கு சிறப்பாக உலகம் முழுவதும் இந்த வேதாத்திரியம் சென்று சேருது என்று சொல்லி சொன்னால் அது அறிவாளிகளுடைய இந்த ஞானிகளை மதித்து அவர்கள் அதை பொறுப்பை சிறப்பாக ஏற்றுக்கொண்டது தான் என்பதை புரிந்து ஒவ்வொருவரும் இந்த உணர்வோடு வாழணுங்க. நன்றியோடு நிறைவு செய்து கொள்கிற இன்றைய சிந்தனையை. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.